வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
Sugar, BP எப்போ செக் பண்ணணும் டாக்டர்?
நார்மலாக பிபி வந்து ஒவ்வொரு தடவை செக்கப் வரப்ப எல்லாம் நம்ம பார்த்துடணும். ஏன்னா எப்போ வேணால் பிபி 5 மாதத்துக்கு அப்புறம் எப்போ வேணால் பிபி அதிகரிக்கலாம். ஸோ அதுக்கு பேரே வந்து pregnancy இன்டியூஸ்டு ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். பிபி வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பிபிலேயே வந்து மைல்டாக இருக்கிறது ஒன்று, சிவியராக இருக்கிறது ஒன்று. மைல்டு அப்படின்னா நம்ம மருந்து மாத்திரைகள் கொடுத்து உணவில் உப்பு கட்டுப்பாடு பண்ணோம்னா மைல்டு பிபி வந்து கண்ட்ரோலாக இருக்கும், நம்ம டெலிவரி வரைக்கும் பிரச்சனை இருக்காது. ஸோ சிவியர் பிபி அப்படின்னா என்னதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் அந்த பிபி வந்து கண்ட்ரோலுக்கு வராது. குழந்தையும் அது வந்து பாதிக்கும். குழந்தையோட ரத்த ஓட்டத்தை ரொம்ப பாதிக்கும். குழந்தையோட பனிக்குடத்தில் தண்ணீர் சத்து குறைச்சி விட்டுரும். குழந்தையோட எடையும் குறைக்கும். சில சமயத்தில் அந்த மதருக்கு வந்து ஃபிட்ஸு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பிபிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு செக்கப்லேயும் பிபி அவசியம் பார்க்கணும். அதை டாக்டரே பார்த்தா தான் நல்லது. சுகர்னு பார்த்தோம்னா மினிமம் வந்து 3 தடவை நம்ம வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு sugar செக்கப் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்த உடனே ஒரு ரேண்டம் blood sugar பார்த்துடணும். ஸோ ஒரு 16 வீக்ஸில், அதாவது 4 மாதத்தில் ஒரு குளுக்கோஸ் சேலஞ்சு டெஸ்ட்டுன்னு பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட்டும் பண்ணிடணும். 6 மாதம் கழிச்சும் இதே மாதிரி, 8 மாதம் கழிச்சும் ஒரு sugar டெஸ்ட்டை பார்க்குறோம். இதெல்லாம் நார்மல் லெவலில் இருக்கிறவங்களுக்கு. சப்போஸ் sugar லெவல் கூடி இருக்குது அப்படின்னா அவங்க தேவைக்கேற்ப sugar லெவலை வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். sugar இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே சிம்பிள், அதாவது டயட்லேயே கண்ட்ரோல் பண்ணுற சுகரும் இருக்குது. சில பேர்த்துக்கு டயட்லேயே கண்ட்ரோல் ஆயிரும், வாக்கிங், எக்ஸசைஸ், டயட்டுன்னு போயிடும். சில பேர்த்துக்கு அது கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா இன்சுலின் மருந்தை போட்டுக்கணும். அந்த இன்சுலின் மருந்தை போட்டுக்கிறப்போ நம்ம வந்து தொடர்ந்து கொஞ்சம் அதிகமாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் sugar லெவலை.